மாதவரம் வடக்கு பகுதி 17வது வட்ட திமுக சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் 234 சட்டசபை தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் துவங்க உள்ள நிலையில், தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படியும், துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், கழக துணை பொதுச் செயலாளர் மண்டல பொறுப்பாளர் ஆர். ராஜா எம்பி, சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆகியோர் அறிவுறுத்தலின்படி மாதவரம் வடக்கு பகுதி 17வது வட்டம் பாகமின் 165க்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள், பாகம் முகவர்கள், பாக உறுப்பினர்கள், பாக இளைஞர்கள், பாக தொழில்நுட்ப அணி ஆலோசனை கூட்டம் வட்ட செயலாளர் கே. கருணாகரன் தலைமையில் வடத்துரும்பாக்கம் சமுதாய நலக்கூட வளாகத்தில் நடைபெற்றது. 165வது பாகம் முகவர் எம். மைக்கேல் என்கிற மோகன்ராஜ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம். நாராயணன் கலந்து கொண்டு கழக தோழர்கள் கவனமுடன் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியை மேற்கொள்ளுமாறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மாதவரம் வடக்கு பகுதி அவைத்தலைவர் வி. திராவிட வீரன், வட்ட நிர்வாகிகள் சி. பாலாஜி, சி. மூர்த்தி, அணிகளின் நிர்வாகிகள் என். சந்திரன், எஸ். சிவகுமார், சின்னத்தோப்பு ஜி. முனிவேல், பாக முகவர்கள் டி. திவாகர், பாக உறுப்பினர்கள் P. Senthil, E. Karthik, T. Dineshkumar, M. Govindan, K. Shanthi, S. Rajathi, A. Balakrishnan, R. Myline, S. Sasikumar, G. Selvam, K. Anbu, T. Madhavan, P. Sathishkumar, Kamalanathan, M. N. Thalapathi, Thiyambakkam E. Sudarshan, G. Boopalan, M. Johnson, S. Joseph உள்ளிட்ட பகுதி கழக வட்ட கழக நிர்வாகிகள், பாகம் முகவர்கள், பாக உறுப்பினர்கள், பாக இளைஞர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.